நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் Google pay, Phone pe, Paytm அல்லது உங்களுடைய சொந்த பேங்க்கினுடைய UPI பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி NPCIன்னு சொல்லக்கூடிய National Payments Corporation of India ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எதற்காக இந்த அறிவிப்பு அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், UPI எந்த அளவுக்கு நமக்கு சலுகைகள் கிடைக்குதோ அந்த அளவுக்கு ஸ்கேமும் வந்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக இருக்குது. அந்த வகையில் தற்பொழுது வெளிச்சத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய வகை ஸ்கேம் பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ தான் அது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசாங்கம் டிஜிட்டல் இந்தியா அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை தொடங்கினது முதலே இந்தியா முழுமைக்குமே ஆன்லைன் சேவைகளுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் சேவைகளில் UPI, குறிப்பாக Google pay, Phone pe, Paytm இந்த மாதிரியான செயல்பாடுகள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாகவே இருக்குது. மக்களுக்கும் அது எளிமையாக இருக்கிறனால மக்கள் ரொம்ப ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது இன்றைக்கி சாதாரண பெட்டி கடைகளை தொடங்கி பெரிய பெரிய மால்கள் வரைக்கும் அதாவது QR கோடுகளை ஸ்கேன் பண்ணி பணம் செலுத்தக்கூடிய முறை அப்படின்றது இருக்குது. இது மக்களுக்கும் ரொம்ப எளிமையாக இருக்குது. சில்லறை தட்டுப்பாடாகட்டும் அல்லது ரொம்ப எளிமையாக நம்ம பேமெண்ட் பண்ண முடியுது. இந்த நேர விரயம் இதெல்லாம் தவிர்க்கிறதுனால இப்போ பெரும்பாலான மக்கள் இந்த UPI செயல்பாட்டை பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு UPIயில் உங்களுக்கு வசதிகள் இருக்கோ அதே அளவிற்கு உங்களுக்கு சிக்கல்களும் இருக்குது. ஏன்னா ஸ்கேம்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு. ஏதாவது சம்மந்தமே இல்லாமல் நிறைய ஸ்கேம்கள், அதாவது மிஸ்டு கால் மோசடி இருந்துச்சு. அப்புறம் உங்களுடைய நம்பருக்கு வந்துட்டு ஒரு பணம் அனுப்பிட்டு அதை திருப்ப அனுப்ப சொல்கிறது, அந்த திரும்ப அனுப்பக்கூடிய கேப்பில் உங்களுடைய பணத்தை ஃபுல்லாக அவங்க சுரண்டுறது, இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்கள் நடந்திருந்தது. அதனுடைய அடுத்த ஒரு நீட்சியாக தற்பொழுது கால் மெர்ஜிங் ஸ்கேம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய ஸ்கேம் ஆனது கண்டறியப்பட்டிருக்குது. ஸோ இந்த கால் மெர்ஜிங் மோசடி எப்படி செயல்படுது அப்படின்னா, சம்மந்தமில்லாத ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து உங்களுக்கு ஒரு வாய்ஸ் கால் மாதிரி வரும். ஸோ அந்த வாய்ஸ் காலை நீங்கள் அட்டன் பண்ணி பேசும்பொழுது உங்களுடைய நண்பர் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நண்பர் இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்து பேச சொன்னார், உங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு ஆஃபர் இருக்குது, அல்லது வந்துட்டு உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு, அதை வந்துட்டு உங்களுடைய நண்பர் தான் உங்களுக்கு இந்த சம்மந்தமாக பேச சொன்னார் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன் பிட்வீன் நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு கால் வந்துட்டு வெயிட்டிங்கில் வரும். ஸோ அந்த வெயிட்டிங் வர காலை வந்து உங்கள் நண்பர் தான் பேசுகிறார், அதை நீங்கள் உடனே அட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெண்டு தானே அப்படின்ற மாதிரி அட்டன் பண்ணீங்கன்னா அந்த காலை அவங்க வந்து கான்ஃபரன்ஸை போட சொல்லுவாங்க, அதை மெர்ஜ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் அந்த ஸ்கேமருடைய வேலையான தொடங்குது. அதாவது உங்களுடைய ரெண்டு காலையுமே நீங்கள் அட்டன் பண்ணி கான்ஃபரன்ஸ் இருப்பீங்க இல்லைங்களா? இந்த சமயத்தில் அவங்க உங்களுடைய பேங்கிங் சாஃப்ட்வேர் மூலமாக அல்லது OTP உங்களை அறியாமலே ஏதோ ஒரு விஷயம் செய்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அவங்க திருடுறாங்க அப்படின்ற மாதிரி NPCன்னு சொல்லக்கூடிய National Payment Corporation of India ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ கால் மெர்ஜிங் ஸ்கேம் அப்படின்றது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்கேம். ஸோ இது எப்படி செயல்படுது, எந்த மாதிரி திருடுறாங்க அப்படின்ற ஆராய்ச்சிகள் நம்ம போகிறத விட்டுட்டு நம்மளுடைய நோக்கம் என்னென்னா நம்மளுடைய பணத்தை பாதுகாக்கணும் இந்த மாதிரி ஸ்கேமர்ஸ் இருந்து. ஸோ பொதுவாகவே நம்ம அன்னோன் நம்பர்ஸில் மிஸ்டு கால் வந்தாலோ அல்லது கால் யாரும் பண்ணாங்களோ அட்டன் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு வேண்டப்பட்ட நபராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எமர்ஜென்சி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொடர்ந்து அடுத்த முறை கால் பண்ணுவாங்க, அப்போ நீங்கள் பார்த்துக்க முடியும், சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து இந்த கால் மெர்ஜிங் ஸ்கேம்லேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு NPCI இந்த அறிவுறுத்தலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.